Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த புதிருக்கான குறிப்புகளை நான் சொல்லிடுவேன். குறிப்புகளை வச்சு விடைகளை நீங்கள் வந்து எழுதி அனுப்பலாம். விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. இந்த புதிருக்கு வந்து மொத்த எழுத்துக்கள் 2. குறிப்பெழுத்தான முதல் எழுத்தை வந்து குறிப்பெழுத்தை நான் சொல்லிடுறேன். 2 எழுத்து தான் மொத்தம். அதில் முதல் எழுத்தையும் நான் சொல்லிடுறேன். பா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மேலும் ஒரே ஒரு எழுத்தை கண்டுபிடிச்சி நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. அதற்கு முன்பாக மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும். அந்த பெல்லையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படின்னு இருக்கும். அதையும் கிளிக் பண்ணிங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. வாங்க, மேலும் சில குறிப்புகள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மொத்தம் 2 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்தையும் சொல்லியிருந்தேன், பா அப்படிங்கிற எழுத்து. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொல் இரு பொருளில் வரக்கூடியது. ஒரு சொல் இரு பொருள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அந்த வகையில் வரக்கூடியது. நான் 2 பொருளையும் நான் சொல்லிடுறேன். பொருளை வச்சு நீங்கள் சொல்ல கண்டுபிடிங்க. மாடிக்கு ஏறி செல்லக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் புத்தகத்தில் பாடத்தை இதை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாடம் அப்படின்னு சொல்லி இந்த சொல்லையும் சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.